இது 0.7 டிஸ்பிளே. இதை ஆன் பண்ணி பார்க்குறேன். ஃபஸ்ட்டு டிஜிட்டில் ஏ செக்மெண்ட் வரல, மற்ற டிஜிட்லெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. டிஸ்பிளேக்கு பின்னாடி இருக்க க்ளூவை கட் பண்ணிட்டேன். டிஸ்பிளே கேப்பை ஓப்பன் பண்ணுறேன். ஸ்க்ரூ ட்ரைவரால் லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து செக்மெண்ட்டோட கேப்பை ஓப்பன் பண்ணுறேன். இதில் வேலை செய்யாமல் இருந்த எல்இடியை ரிமூவ் பண்ணிட்டேன். மல்டிமீட்டரோட ஒரு ப்ராபை 14 பின் கனெக்டர்லேயும் இன்னொரு ப்ராபை எல்லா டிஜிட்டுக்கான ஏ செக்மெண்ட் ட்ராக்கில் வச்சு பார்க்கும்போது ட்ராக் கண்டினியூட்டி கரெக்டாக இருக்குது. ஸோ புதிய எல்இடியை அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணுறேன். அதை கரெக்டான பொசிஷனில் வச்சு சால்ட்ரிங் பண்ணுறேன். அந்த இடத்த ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுறேன். மல்டிமீட்டரில் வச்சு செக் பண்ணுறேன், அந்த எல்இடி ஒர்க் பண்ணுதான்னு. ஒர்க் பண்ணுது. இப்போது டிஸ்பிளே கனெக்டரில் போட்டு பார்க்குறேன். ஆமாம், அந்த எல்இடி க்ளோ ஆகுது. அந்த கரெக்டாக அந்த எல்இடி ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். திரும்பியும் அந்த டிஸ்பிளேயோட கேப்பை போட்டு டிஸ்பிளே கனெக்டரை கனெக்ஷன் கொடுத்து பார்க்குறேன். இப்போ கரெக்டாக அந்த ஏ செக்மெண்ட் வேலை செய்யுது. ஃபஸ்ட்டு டிஜிட்டோட ஏ செக்மெண்ட் வேலை செய்யுது.